kannada cinema சமீப காலமா ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கும் சவால் விட்டு வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். KGF தொடர்ந்து வெளிவந்து மெகா ஹிட்டான காந்தாராவின் ஆதி என்னங்கிறத இயக்குனர் rishabshetty Kantara சாப்டர் 1 இயக்கியிருக்காரு. இதிலும் rishabshetty வெற்றி கண்டாரா அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படத்தின் ஆரம்பத்திலேயே பாங்கரா பகுதியைச் சேர்ந்த அரசன் காந்தாரா பகுதியை தாக்கி அங்கிருந்து பொருட்களை எடுக்க வராங்க. அப்போது காந்தாராவை காப்பாற்றும் கடவுள் அவங்கள விரட்டி அடிச்சு பேராசை பெறும் அரசனை அங்கே கொல்றாங்க. அங்கிருந்து தப்பித்த இளவரசர் இனி காந்தாரா பக்கமே போகக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இந்த நிலையில காந்தாரா பகுதியில ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்று இருக்கு. அந்த கிணறுல புலியின் பாதுகாப்புல ஒரு குழந்தை வளருது. அந்த குழந்தை தான் பெர்மே, அதாவது rishabshetty. இந்த நேரத்துல பாங்காரா பகுதிக்கு போகணும் அப்படின்னு பெர்மேக்கு ஆசை வருது. அந்த நேரத்துல பாங்காராவில் இருக்கும் அரசன் பொழுதுபோக்கு வேட்டைக்காக காந்தாரா போறாரு. அங்கிருந்து அவர்கள் பெர்மேவால் துரத்தி அடிக்கப்படுறாங்க. அதை தொடர்ந்து பெருமை எப்போதும் ஊர் எல்லையை தாண்டக்கூடாது அப்படிங்கிற ஊர் கட்டுப்பாட்டை மீறி காந்தாரா எல்லையை தாண்டி பாங்காரா செல்ல, அதுக்கப்புறம் நடக்கும் மர்மம் என்ன, காந்தாராவுக்கு இதனால் என்ன ஆச்சு, மக்கள் என்ன ஆனாங்க, பெருமை கடவுளை உணர்ந்து மக்களை காப்பாத்தினாரா அப்படிங்கறதான் இந்த படத்தோட மீதி கதை. rishabshetty பெருமை கதாபாத்திரத்துல மொத்த கதையும் செதுக்கி இருக்காரு. நடிகர், இயக்குனர் என ஒட்டுமொத்த பாரத்தையும் தான் தலையில தூக்கி சுமையான சுமைய அழகா கொண்டு போயிருக்காரு. ஒரு காட்டு பகுதியில வாழும் மனிதனா அப்படியே கட்டுமஸ்தான உடல்ல மிரட்டி இருக்காருன்னே சொல்லலாம். அதிலும் தெய்வம் அவர் மீது இறங்கும் நேரம், சண்டை காட்சி எல்லாமே அசுரத்தனமா இருக்கு. இதையும் தாண்டி படத்துல நடிச்ச அனைவருமே முழு சிறப்பையும் கொடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். எப்போதும் தண்ணியில மிதக்கும் சுயபுத்தி இல்லாத ராஜசேகரன் என்ற அரசன் தன் ராஜ்யம் தன் மகனால் இப்படி சீரழியுதே அப்படிங்கிற ஏக்கத்தோட jayaram என அனைவருமே சிறப்பா நடிச்சிருக்காங்க. இவர்களை தாண்டி rukmini என்ன அவர் பாட்டுக்கு வராங்க, ரிஷப் ஷெட்டியோட சிரிச்சு பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்ல ருக்மணியும் தன் பங்கிற்கு மிரட்டி எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். படத்தின் மிக பெரும் பலமே ஆர்ட் ஒர்க் தான். அப்படியே அந்த காலத்தை செட் ஒர்க்ல கொண்டு வந்து அசத்தி இருக்காங்க. அதோடு VFX காட்சிகளும் ஹாலிவுட் தரமா இருக்கு. தேவாங்கங்கள் இடைவேளையில வரும் காட்சி, புலி வந்து காப்பாற்றுவது, கிளைமேக்ஸ்ல அந்த குகையில வரும் விஷயம் என அனைத்துமே பிரம்மாண்டத்தின் உச்சனை சொல்லலாம். காந்தாராவில் உள்ள ஈஸ்வர பூந்தோட்டம், அதை அடைய நினைப்பவங்களை தெய்வம் என்ன செய்யும் அப்படிங்கிற கான்செப்ட்ல அத்தனை திரைக்கதையுமே உருவாக்கி இருக்காரு ரிஷப்போட புத்திசாலித்தனம். இத்தனை அம்சங்கள் கொண்ட படம் முழுவதுமே இருந்தும் முதல் பாகத்துல இருந்த யதார்த்தம் கொஞ்சம் மிஸ்ஸிங்கா இருக்கு. கிளைமேக்ஸ் காட்சிகள் பிரமிப்பு அப்படின்னாலுமே முதல் பாகத்துல இருந்த ஒரு யதார்த்தம் இல்லைன்னு தான் சொல்லணும். இசை, ஒளிப்பதிவு என அனைத்து டெக்னிக்கல் ஒர்க்கும் சூப்பரா இருக்கு. நடிகர் நடிகைகளோட பங்களிப்பு, டெக்னிக்கல் ஒர்க், திரைக்கதை, tamil டப்பிங், அதிலும் மணிகண்டன் வாய்ஸ் இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். ஒரே டெம்ப்ளேட், முதல் பாகத்தில் இருந்த எமோஷனல் யதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆன ஃபீல், இதெல்லாமே இந்த படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல காந்தாரா சாப்டர் 1 திரை விருந்துனே சொல்லலாங்க. தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.